எல்லாருக்கும் வணக்கம். அன்பு, இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்குள்ள 1000 உணர்வுகள் வரும் இல்லையா? ஆனா அந்த அன்போட உச்சகட்ட வடிவம் எப்படி இருக்கும்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு அற்புதமான ஞான நூலான நாரத பக்தி சூத்திரங்களுக்குள்ள ஒரு பயணம் போய் அந்த உன்னதமான அன்போட ரகசியத்தை தெரிஞ்சுக்க.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். இது நாம சினிமால பாக்குற காதல் இல்ல. இது அதையெல்லாம் தாண்டி நாரத முனிவர் நமக்கு விளக்குற ஒரு ஆழமான ஆன்மீக நிலை. இது வெறும் ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
அப்போ இந்த உன்னதமான அன்பின் கலைக்கு ஒரு பேர் இருக்கா? இருக்கு. சூத்திரங்கள் இத பரபக்தி அப்படின்னு சொல்லுது. வாங்க, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம்.
சூத்திரங்கள் இத ரொம்ப சிம்பிளா சொல்லுது. பக்திங்கிறது கடவுள் மேல நாம வைக்கிற உச்சக்கட்ட நிபந்தனையே இல்லாத அன்பு. இங்க அந்த உச்சக்கட்ட அப்படிங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அது எப்படி நாம பாக்குற சாதாரண அன்பிலிருந்து வித்தியாசப்படுது?
இந்த வித்தியாசத்தை நீங்களே பாருங்களேன். நம்மளோட பெரும்பாலான உறவுகள் கண்டிஷன்ஸ் அடிப்படையில தான் இருக்கு. எனக்கு இதனால என்ன கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஆனா இந்த உன்னதமான அன்பு இருக்கே, அது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பா இருக்கணுமேங்கிறதுக்காகவே அன்பு செலுத்துறது. அதுக்கப்புறம் அது எல்லா உயிர்கள் மேலேயும் பரவ ஆரம்பிக்கும்.
சரி, இந்த மாதிரி ஒரு அன்பு அடைஞ்சா என்ன கிடைக்கும்? அதோட விளைவு நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது நம்மள மரணமின்மை அப்படின்னு ஒரு ஆச்சரியமான நிலைக்கு கூட்டிட்டு போகுது.
ஆனா இங்க மரணமின்மைனா உடம்பு சாகாம இருக்கிறதில்ல. சூத்திரங்கள் இதுக்கு ஒரு ஹோல் டான் வேற அர்த்தம் கொடுக்குது. இது நான்கிற சின்ன வட்டத்தை உடைச்சுக்கிட்டு அந்த எல்லையில்லாத பிரபஞ்ச சக்தியோட முழுசா கலந்துறது. ஒரு தண்ணி துளி எப்படி கடல்ல கலந்து அதுவாவே மாறுதோ அந்த மாதிரி ஒரு நிலை.
ஆக இந்த பயணத்தோட இறுதியில கிடைக்கிற கனிகள் என்னென்ன தெரியுமா? மூணே விஷயம்தான். முதல்ல குறையே இல்லாத ஒரு முழுமையான உணர்வு. ரெண்டாவது, அந்த எல்லையற்ற சக்தியோட ஒன்னா கலக்கிற மரணமின்மை. மூணாவது, வேற எதுலையுமே கிடைக்காத ஒரு முழுமையான மனநிறைவு.
இப்போ இவ்ளோ பெரிய ஒரு அன்பு எது மேல கட்டப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு அன்புக்கு எது அடித்தளமா இருக்க முடியும்?
பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். அது துறவு. ஐயையோ, துறவுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறதுன்னு நினைச்சிடாதீங்க. நாரதர் சொல்ற துறவு அது கிடையவே கிடையாது. அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது.
இங்க துறவுன்னா பொருட்களை விடுறதில்ல, பற்றுதல விடுறது. சிம்பிளா சொல்லணும்னா, நாம செய்யற ஒவ்வொரு வேலையும், அது ஆபீஸ் வேலையா இருக்கட்டும் இல்ல வீட்டு வேலையா இருக்கட்டும், அதோட பலனை எதிர்பார்க்காம இது எல்லாமே இறைவனுக்கான ஒரு அர்ப்பணிப்புன்னு நினைச்சு செய்யறதுதான்.
இந்த அர்ப்பணிப்புல ரெண்டு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னு, மத்த எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவன் ஒருத்தரை மட்டுமே முழுசா சார்ந்திருக்கிறது. ரெண்டாவது, நம்மளோட சுயநலமான ஆசைகள்ல இருந்து விலகி இறைவனுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் செய்யறது. இது ஒரு காயினோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. சரி, பக்தியோட வரையறையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த நிலைய அடைஞ்ச ஒருத்தர் எப்படி இருப்பாருன்னு பாப்போமா?
அப்படிப்பட்ட ஒரு பக்தரை நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? வெளியிலிருந்து பார்க்கும்போது அவங்க கிட்ட எந்த ஆசையோ துக்கமோ வெறுப்போ இருக்காது. ஒரு ஆழமான அமைதியில் இருப்பாங்க. உலகத்துல நடக்கிற எந்த இன்பமோ அவங்கள ஈர்க்காது.
ஆனா உண்மையான மாற்றம் உள்ளுக்குள்ளதான் நடக்கும். அவங்க அந்த தெய்வீக அன்புல ஒருவித போதையில இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மனசு ஏக்தம் அமைதியாகிடும். சந்தோஷத்தை வெளியில தேடாம தங்களுக்குள்ளேயே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு முழுமையான பக்திக்கு ஒரு சூப்பரான கதை சார்ந்த உதாரணத்தை பார்க்கலாம்.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜமாவே இந்த மாதிரி ஒரு நிலையை அடைய முடியுமா? இந்த கேள்வி நமக்கெல்லாம் வரும் இல்லையா? சூத்திரங்கள் இதுக்கும் பதில் சொல்லுது.
ஆம், முடியும்னு சொல்றதுக்கு சூத்திரங்கள் ஒரு உதாரணத்தை காட்டுது. அதுதான் விராஜாவின் கோபியர்கள். கிருஷ்ணர் மேல அவங்க வச்சிருந்த அன்பு இருக்கே, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. எந்த சமூக கட்டுப்பாடோ சுயநலமோ எதிர்பார்ப்போ எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான பக்தியோட உச்சம் அது.
இந்த கோட்டு பாருங்க, இதுதான் அந்த வித்தியாசத்தை தெளிவா சொல்லுது. சாதாரண அன்புல நம்மள நேசிக்கிறவங்க சந்தோஷமா இருந்தா நமக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுக்குள்ள எங்கேயோ ஒரு சின்ன சுயநலம் ஒளிஞ்சிருக்கும். ஆனா கோபியர்களுக்கு அப்படி இல்ல. கிருஷ்ணரோட சந்தோஷம்தான் அவங்களோட ஒரே சந்தோஷம். அதுதான் அந்த உன்னதமான அன்போட உண்மையான அடையாளம்.
இந்த 1000 வருஷம் பழமையான ஞானம் இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, நம்மளோட உறவுகள்ல ஒரு நிமிஷமாவது சுயநலத்தை ஒதுக்கி வச்சுட்டு மத்தவங்களோட சந்தோஷத்துல நம்ம சந்தோஷத்தை உண்மையா பார்க்க முடியுமா? அப்படி முடிஞ்சா நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.